மூன்றாம் தேதி எலும்பு முறிந்ததாக கூறி வீட்டிற்கு வந்துள்ளார். அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் அடுத்தடுத்து சிகிச்சை பெற்று வந்த மாணவர் கடந்த ஒன்பதாம் தேதி உயிரிழந்தார். முன்னதாக தனியார் மருத்துவமனையில் எடுக்கப்பட்ட முழு உடல் பரிசோதனையில் நுரையீரல் உள்ளிட்ட உள் உறுப்புகளில் இரத்த காயம் உள்ளதாக மருத்துவர் தெரிவித்ததால் சாவில் சந்தேகம் உள்ளதாக மாணவரின் உறவினர்கள் தெரிவித்தனர்.
குருபிரசாத் வந்து அடித்ததுக்கான காயங்கள், உள்ள ரத்தம் கட்டினதுக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டது, உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டதுக்கான இதாக தான் இருக்குது. இந்த மரணத்தில் வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. பள்ளி நிர்வாகம் வந்து முன்ன பின்ன மாற்றி மாற்றி தகவல் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அப்போ அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய பேச்சில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. முறையாக விசாரிக்கணும். இந்த இறந்த குருபிரசாத்துக்கு வந்து நீதி கிடைக்கணும்.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு கவலைகரமான, ஒரு துக்ககரமான ஒரு காரியம் நம்முடைய திருமண்டல பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கிறது. அதாவது மதுரையில் உள்ள பசுமலை என்கின்ற நம்முடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் உயிர் இழந்து விட்டான். அந்த மாணவன் ஹாஸ்டலில் இருந்து படித்திருக்கிறான். ஏதோ ரொம்ப சீரியஸாக இருக்குது என்று சொன்னோன்னா அவங்க பேரண்ட்டை வர சொல்லிக்கிறாங்க. அரசு மருத்துவமனையில் போய் சேர்க்காம இவங்க என்ன பண்ணிருக்காங்க, வேலம்மாள் பிரைவேட் மருத்துவமனையில் சேர்த்துருக்குறாங்க. அங்கு பரிசோதிக்கும் பொழுது ஏதோ உள்ள நுரையீரல் எல்லாம் காயம் இருக்கிறது என்று மருத்துவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஒரு பெரிய போராட்டம். ஒரு இத்த அவங்க அந்த பிரேதத்தெல்லாம் அடக்கம் செய்த பிறகு பள்ளிக்கூடத்தில் வந்து பெற்றோர்கள் மற்றும் அநேகர் ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் வந்து போராட்டம் செய்து அந்த பிரேதத்தை மறுபடியும் தோண்டி எடுத்து அதை மறு பரிசோதனை செய்ய வேண்டும், இது பள்ளிக்கூடத்தில் யாரும் அடித்து அடித்து விட்டார்களா என்று சந்தேகத்தை கிளப்பீர்கள். இதில் ஒரு பெரிய காரியம் என்னென்னா, இதில் கரஸ்பாண்டன்ட் யார் என்றால் நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி பெர்னாண்டோ ரத்ன ராஜா. இதில் ஹெச்எம் யார் என்றால் மதுரை பேராயர் பிரின்ஸ் அவர்களுடைய துணைவியார் மேரி, அப்போ பிஷப் அம்மா மேரி அவர்கள்தான் அங்கு பள்ளியில் உடைய கரசு ஹெச்எம்மாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த பள்ளிக்கூடத்தில் இப்படிப்பட்ட ஒரு விபரீதம் நடந்திருப்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. ஒரு காரியம், ஒரு இடரல் வருகிறது, ஒரு பிரச்சனை வருகிறது என்கும் பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஏதோ ஒரு நமக்கு நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஏதாவது ஒரு தடை இருக்கிறதா, பகை இருக்கிறதா, என்ன காரணம்? ஏனென்றால் ஒரு பிரச்சனையை கொடுக்கும் பொழுது நாம் உணரவில்லை என்றால் இன்னும் இதைவிட பெரிய பிரச்சனையை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கட்டும், பிஷப்பாக இருக்கட்டும், இது ஏதோ ஒரு சம்திங் கர்த்தர் உங்களுக்கு ஒரு சிக்ஷை கொடுக்கிறார். ஆனாலும் ஒரு உயிர் இழந்து விட்டது. அந்த உயிரை நாம் எப்படி கொடுக்க முடியும்? அவர்கள் பள்ளி மாணவன் இறக்கும் பொழுது அந்த பெற்றோரால் எப்படி அதை சகித்து கொள்ள முடியும்? உறவினர்களால் எப்படி சகித்து கொள்ள முடியும்? அந்த பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எப்படி சகித்து கொள்ள முடியும்? இப்படிப்பட்ட ஒரு மரணம் நம்முடைய திருமண்டல பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கிறது.
கர்த்தர் தான் அதற்கு நீதி செய்ய வேண்டும். அந்த பிள்ளையை இழந்த அந்த குடும்பத்திற்கு கர்த்தர் என்ன செய்ய வேண்டும்? சமாதானத்தையும் ஆறுதலையும் அருளச் செய்ய வேண்டும். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் அந்த குடும்பத்தாருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.